பெரம்பலூர் அருகே பாரம்பரிய கலைகளை கற்க ஆர்வம் காட்டும் சிறார்கள். கும்மி ஒயிலாட்ட கலைகளை அடுத்த தலைமுறையினருக்கு கற்றுக் கொடுக்கும் பட்டதாரி இளைஞர். பெரம்பலூர் அருகே தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான கும்மி, கோலாட்டம், ஒயிலாட்டம் போன்றவற்றை கற்க சிறுவர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த கலைகளை அழிந்து விடாமல் காக்க பயிற்சி அளித்து வரும் பட்டதாரி இளைஞருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் சிலர் ஒன்றிணைந்து கடந்த ஆண்டு கலைக்குழு ஒன்றை தொடங்கினர். அப்போது அவர்களுக்கு கும்மி பாடல்கள் குறித்து பயிற்சி அளிக்க தொண்டப்பாடி கிராமத்தைச் சேர்ந்த நல்லமாணிக்கம் என்ற பட்டதாரி இளைஞர் முன்வந்தார். 4 பேரை வைத்து பயிற்சியை தொடங்கி இன்று 100க்கும் மேற்பட்டோருக்கு கும்மி, ஒயிலாட்டம் உள்ளிட்டவை பயிற்சி அளிக்கப்படுகின்றன. தற்போது கோடை விடுமுறை என்பதால் சிறுவர்கள் ஆர்வமுடன் இந்த பயிற்சிகளில் பங்கேற்று வருகின்றனர். 50 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இரவு நேரங்களில் லாந்தர் வெளிச்சத்தில் இதுபோன்ற பயிற்சிகள்தான் தங்களின் பொழுதுபோக்கு என கூறுகிறார் 70 வயதிலும் கும்மி ஆட்ட பயிற்சியில் ஈடுபடும் மூத்த கலைஞர் ஆறுமுகம்.
8 மணிக்கு மேலே ராந்திர எடுத்துகிட்டு போய் சீமெண்ணெய் ஊற்றி விளக்கு வச்சுக்கிட்டு அதை பழகிக்கிட்டு இருப்போம். அதனால் அப்போதைக்கு எந்த கரண்ட்டும் கிடையாது, எந்த மின்சாரம் கிடையாது, டிவி கிடையாது, எந்த இதுவும் இல்லை. எங்களுக்கு பொழுதுக்கு வேலை செஞ்சுவிட்டு நைட்டு வந்து பொழுதுபோக்கு மாதிரி கபடி விளையாடுவோம், கோலாட்டம் அடிப்போம், கும்மி பழகுவோம்.
தனது முன்னோர்கள் கற்றுத்தந்த செவிவழி பாடல்களுக்கு மீள்வடிவு கொடுத்து அதனை மற்றவர்களுக்கு கற்றுத்தந்து வருகிறார் பட்டதாரி இளைஞரான நல்ல மாணிக்கம். இதுவரை 30க்கும் மேற்பட்ட பாரம்பரிய கும்மி பாடல்களை தேடி தொகுத்துள்ளதாகவும் கூறுகிறார்.
இருக்காங்க. யாரையும் நம்ம கட்டாயப்படுத்துறதில்ல. அவங்கவுங்க விருப்பத்தின் பேரில் தான் வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றதுனால பண்ணாங்க. இன்னொன்று, முன்னோர்கள் விட்டுட்டு போன கலை அழியக்கூடாதுங்கிறதுனால அதை பொறியியல் பட்டதாரியாக இருந்தாலுமே சரி அதை எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கலை அழியக்கூடாது அப்படிங்கிறதுனால.
குழுவினருடன் சேர்ந்து கும்மி ஒயிலாட்ட கலையை ஆர்வமுடன் பயின்றதால் பள்ளிக் கல்வித்துறை நடத்திய கலை விழாவில் மாநில அளவில் 2 முதல் பரிசுகளை வென்று தங்களால் சாதிக்க முடிந்ததாக பெருமிதத்துடன் தெரிவிக்கின்றனர் பள்ளி மாணவிகள்.
ப்ராக்டிக்ஸ் பண்ணி முடித்தோடனே கலைத்திருவிழான்னு ஒன்று வந்தோடனே அந்த இதுக்கு போய் சேர்ந்தோம். கோலாட்டம் ஒயிலாட்டம்னு ரெண்டில் சேர்ந்தோம். வட்டார அளவுலேயும் ஜெயித்தோம், மாவட்ட அளவுலேயும் ஜெயிச்சு, மாநில அளவுலேயும் கோலாட்டம் முதலிடம் வந்துருச்சு, ஒயிலாட்டம் இரண்டாம் இடம் வந்துருச்சு. நாங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த இதை ஜெயித்தோம்.
சக்ஸஸும் பண்ணிட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் மாஸ்டரும் உண்டு, எங்கள் ஸ்கூல் மூலயமாவும் உண்டு.
சுமார் 6 மாதங்களாக இவர்கள் எடுத்து வரும் பயிற்சி காரணமாக நாள்தோறும் வேப்பந்தட்டை கிராமம் முழுக்க சலங்கை சத்தமும் கரவொலியும் கேட்டபடியே இருக்கிறது. விரைவில் தங்கள் கிராமத்திலிருந்து 120 கலைஞர்கள் ஒன்றிணைந்து ஒயிலாட்டத்தை அரங்கேற்ற உள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவித்தனர். சன் செய்திகளுக்காக செய்தியாளர் சொல்லின் செல்வன்.